அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆணையின்படி ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றியம் வல்லக்கோட்டை தனியார் மண்டபத்தில் அதிமுக ஆலோசனை கூட்டம் ஒன்றிய செயலாளர் எறையூர் முனிசாமி தலைமையில் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் ப பெஞ்சமின், மாவட்ட செயலாளர் வி சோமசுந்தரம், முன்னாள் எம்எல்ஏ கே பழனி ஆகியோர் ஆலோசனைகள் வழங்கினர். இதில் மாவட்ட துணைச் செயலாளர் போந்தூர் செந்தில்ராஜன், எஸ் எம் சுந்தர்ராஜன், இருங்காட்டுக்கோட்டை சிவகுமார், திருமால், பூவை ஞா பிரேம்குமார் உட்பட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இந்த இயக்கத்துடைய பொதுச் செயலராக உட்பட்ட தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்களும் கழகத்தை வலுப்படுத்தப்பட வேண்டும். அப்படி கழகத்தை வலுப்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த இயக்கத்தின் ஆணிவேராக திகழக்கூடிய அந்த கிளைக்கழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளும் ஒரு அடிமட்ட தொண்டனையும் மதிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஆலோசனை கூட்டங்களை எல்லாம் நடத்தப்பட வேண்டும். இந்த ஆலோசனை கூட்டத்தின் வாயிலாக இன்றைக்கு இந்த இயக்கத்துடைய மூன்றாம் தலைமுறையாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் இன்றைக்கு பொதுச் செயலராக பொறுப்பேற்றவுடன் இன்றைக்கு இயக்கத்தினுடைய உறுப்பினர் அட்டை, புதிய உறுப்பினர் அட்டை இன்றைக்கு வழங்கப்பட்டு வருகின்றோம். அந்த புதிய உறுப்பினர் அட்டை அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் ஒவ்வொரு தொண்டருக்கும் நேரடியாக கொடுக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், அதே போன்று எதிர்காலத்தில் இந்த இயக்கம் வலிமை பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த இயக்கம் மீண்டும் புரட்சித் தலைவி அம்மா அரசை இன்றைக்கு மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் தலைமையில் அமையப்பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்காக முன்னோட்டமாக இன்றைக்கு ஆளுகின்ற அரசுக்கு இன்றைக்கு இந்த விடியாத அரசுடைய மக்களுடைய போக்கையும் மக்களுடைய அவலங்களை எல்லாம் எடுத்துச் சொல்லக்கூடிய வகையில கட்சியுடைய வளர்ச்சிக்கெல்லாம் நாம் சொல்லக்கூடிய அந்த அறிவுரை எல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஆலோசனை கூட்டத்தை நம்ம எல்லாம் நடத்த சொல்லியிருக்கின்றார்கள். அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அவர்கள் மாவட்ட கழக செயலாளருடைய அறிவுறுத்தலோடு இந்த ஆலோசனை கூட்டத்தை இன்றைக்கு நடத்தியிருக்கின்றார்கள். வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு